அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கொள்ளுவின் அற்புத பயன்கள் என்னென்னு பார்க்க போகிறோம். கொழுத்தவனுக்கு கொள்ளு, இளைத்தவனுக்கு எள்ளு என்பது பழமொழி. குதிரை கொள்ளு சாப்பிட்றதால அது உடம்புல பார்த்தீங்கன்னா தேவையற்ற கொழுப்பு இல்லாமல் நல்லா செக்குன்னு வலிமையாக ஆரோக்கியமாக இருக்குது. ஏன்னா அதில் அவ்வளவு மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு பயிர். ஆயுர்வேத சித்த மருத்துவத்தில் கூட கொள்ளு பயன்படுத்துகிறாங்க. இதில் விட்டமின்கள், புரதச்சத்து, இரும்புச்சத்து நிறைவாக இருக்குது. அதனால தான் நாம் முன்னோர்கள் கடினமாக வேலை செய்யக்கூடிய குதிரைக்கு உடல் பலம் பெற இதை உணவாக கொடுத்தாங்க. இதோட பயன்கள் தெரியாமல் இது குதிரையோட உணவுன்னு நினச்சிட்டு நாம் எடுத்துக்காமல் இருந்துட்டோம். இனிமே அப்படி செய்யாதீங்க. வாங்க, அதில் முக்கியமாக இருக்கக்கூடிய 8 பயன்கள் இன்னைக்கு என்னென்னு பார்க்கலாம். முதலாவது, ஆஸ்துமா, மூச்சுக்குழாய் ஒவ்வாமை, சளி, இருமல், காய்ச்சல் இருக்கும்போது இதனை சூப் செய்து குடித்து வந்தால் முற்றிலும் அத்தொல்லைகளிலிருந்து விடுபட முடியும். மேலும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் உடல் பலம் பெற செய்கிறது. இதனால் குதிரை போன்ற உடல் வலிமை கிடைக்கும். இரண்டாவது, உடல் எடை குறைப்பு மற்றும் தொப்பை குறைப்பு. கொள்ளு உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை கரைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்க செய்யும். மேலும் தொப்பை இருப்பவர்களும் இதை சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு சரியான வடிவம், அதாவது ஸ்ட்ரக்சரை கொடுக்கும். அதனால் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள்னு எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த கொள்ளு. இது ஊழச்சதையை கூட குறைச்சிடுங்க. அடுத்து மூன்றாவது, சர்க்கரை நோய் கட்டுப்படுத்துதுங்க. ஆமாங்க, இந்திய ரசாயன தொழில்நுட்ப கழகத்தில் உள்ள விஞ்ஞானிகள் இதை ஆராய்ச்சி செஞ்சு பார்த்துருக்காங்க. தொடர்ந்து இந்த கொள்ளை சாப்பிட்டு வருபவர்களுக்கு நீரிழிவு நோய், அதாவது சர்க்கரையை கட்டுப்படுத்துதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. நாலாவது, மலட்டுத்தன்மையை நீக்கி குழந்தை பாக்கியம் பெற வழி செய்து. ஐந்தாவது, சிறுநீரக கற்களை குணப்படுத்துதுங்க. பெண்களை விட ஆண்கள் அதிகமாக சிறுநீரக கற்களால் பாதிக்கப்படுகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் இந்த கொள்ளுவை தினமும் எடுத்துக்கொண்டால் கற்கள் கரைவது மட்டுமல்லாமல் சிறுநீரக கோளாறுகள் இருந்தாலும் சரி செய்யும். ஆறாவது, மூலநோய். மூலநோய் உள்ளவர்களும் தினமும் கொள்ளுவை சூப் செய்து அல்லது ஊற வைத்து சுண்டல் மாதிரி கூட சாப்பிட்டு வரலாம். ஏழாவது, எலும்பு வலிமை பெற. இதில் கால்சியம், பாஸ்பரஸ் சத்துக்கள் நிறைந்துள்ளதால் எலும்பை வலிமையாக்கும் சக்தி இதில் உள்ளது. அது மட்டுமல்லாமல் கை, கால், மூட்டு வலி, இடுப்பு வலி உள்ளவர்களும் இதில் சூப்பு செய்து சாப்பிடலாம். அப்படி சாப்பிட்டால் நல்ல பலன் கிடைக்கும். எட்டாவது, பெண்கள் ஆரோக்கியம். இது பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய அதிக இரத்தப்போக்கை கட்டுப்படுத்தும்.
ஆனால் மாதவிடாய் காலத்தில் இதை தவிர்ப்பது நல்லது. மற்ற காலங்களில் இதை எடுத்து வர நல்ல பலன் பெண்களுக்கு கிடைக்கும். இவ்வளவு மருத்துவ குணம் வாய்ந்த இந்த கொள்ளுவை எப்படி சாப்பிடலான்னு பார்த்தா, ஊற வைத்து வேக வைத்த நீரை பருகலாம். அதாவது முதல் நாள் நைட்டே இந்த கொள்ளுல ஒரு கைப்பிடி எடுத்து ஊற வைத்து அடுத்த நாள் காலையில் நல்லா இதை வேக வச்சு அதில் இருக்கக்கூடிய நீரை ஒரு உப்பு போட்டோ இல்லைங்க சும்மா கூட குடிச்சு வரலாம். அல்லது இதை சூப் செஞ்சு சாப்பிடலாம். சுண்டல் மாதிரியோ முளைக்கட்டியோ வேக வைத்து சாப்பிடலாம். கொள்ளுவை ரசமாக வைத்து சாப்பிட்டால் இன்னும் சுவை அதிகமாக இருக்கும், பலனும் அதிகமாக இருக்குது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.